ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் வீரா சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா வள்ளி வந்து வீரா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியிருப்பாங்க, மாற உன்னை காதலிக்கிறான்னு. ஆனால் வீரா வந்து அவர் என் அண்ணனை கொன்று போட்டு வருவான், என்னால் அவர் காதலை ஏற்றுக்கவும் முடியாது, இந்த ஜென்மத்தில் அவரை என்னால் காதலிக்கவும் முடியாது, உங்கள் மேலே பெரிய மரியாதை வச்சிருக்க, அதை நீங்களே கெடுக்காதீங்க அப்படின்னு சொன்னது வள்ளி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எப்படி வீரா உங்ககிட்ட நான் இந்த உண்மையை சொல்லுவேன், எனக்கு ராகவும் ஒன்று தான் மாறனும் ஒன்று தான் அப்படின்னு வள்ளி ரொம்ப ஃபீல் பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ராமச்சந்திரன் ஐயா வந்து நிறைய பணம் வந்து அவங்களுக்கு லஞ்சம் இல்லை சேதனமாக கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. உடனே அந்த அரவிந்தோட அம்மா அப்பா வந்து ரகசியமாக கூப்பிட்டு இதில் கேட்ட பணம் எல்லாமே இருக்கு அப்படின்னதும் சரிங்க, இது கல்யாணம் முடிஞ்சதும் யாருக்கும் தெரியாம வாங்கிக்கிறோம், இந்த லாக்கப்லேயே இருக்கட்டும் அப்படின்னதும் ராமச்சந்திரனும் ராகவும் சரின்னு சொன்னதும் இந்த பக்கம் அவங்களும் கபோர்ட்ல பணத்தை வச்சுட்டு வெளியில வந்துடுறாங்க. இது வந்து அந்த மர்மமான நபர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த லேடி சொன்ன மாதிரி என்ன பண்றாங்கன்னா ஒரு வழியா வந்து ராகவ் வச்சிருந்த கீ வந்து ஒரு வழியா எடுத்து நேராக கபோர்ட்ல இருக்கிற மொத்த பணத்தையும் ஆட்டியே போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வராங்க. அதே டைம் என்ன நடக்குதுன்னா நம்ம மாப்பிள்ளை வந்து அரவிந்த் வந்து அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு, அப்பா பணமெல்லாம் எண்ணி பார்த்தீங்களா, சரியா இருக்காப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாடா எல்லாமே சரியா இருக்கு, சரிப்பா அதை எடுத்து நம்ம கார்ல வச்சிங்களா அப்படின்னதும் இல்லடா ராமச்சந்திரன் ஐயா கிட்ட கபட்டில் வைக்க சொல்லி கொடுத்துருக்கா அப்படின்னதும் அப்பா இங்க பாருப்பா, இங்க யாரையும் நம்பவே முடியாது, ஒருவேளை கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா பணம் தரமாட்டோம்னு ஏமாத்திட்டா என்ன பண்றது, அதனால பணத்தை வாங்கி நீங்களே வச்சுக்கோங்கப்பா, அப்போதான் நான் வீரா கழுத்துல தாலி கட்டுவோம் அப்படின்னதும் ஆமாங்க அவன் சொல்றது சரிதான் அப்படின்னு அரவிந்தோட அம்மா சொன்னதும் உடனே அரவிந்த் அப்பா என்ன பண்றாங்கன்னா, சம்மந்தி நீங்க தப்பா நினைக்க வேணாம், நீங்க இப்போ பணத்தை தந்தா நாங்க எங்க வண்டியில வச்சுப்போம் அப்படின்னதும் ராமச்சந்திரன் வந்து என்ன சந்தேகமா இப்படி பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னுட்டு சரி வாங்க அப்படின்னுட்டு பணத்தை எடுக்கலான்னு போறாங்க. அங்க பார்த்தோம்னா பணத்தை வந்து காணும். இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க பணம் எங்க அப்படின்னதும் ஐயா உங்க கண்ணு முன்னாடி தானே நாங்க பணத்தை கபோர்ட்ல வச்சோம், இப்போ எங்கன்னு கேட்டா நான் என்ன பண்றது அப்படின்னதும் என்னங்க எங்களை நம்ப வச்சு கழுத்தறுக்கலான்னு பாக்குறீங்களா? அப்போவே என் புள்ள சொன்னா, அப்பா அவங்கள நம்ப முடியாது, தாலி கட்டினதுக்கு அப்புறமா பணத்தை தராம ஏமாத்திருவாங்கன்னு. நல்ல வேலை என் புள்ள சொன்ன மாதிரி பணம் இருக்கா இல்லையான்னு வந்து பார்த்தேன், சரியான ஏமாத்துக்கார குடும்பமா இருப்பீங்க போல இருக்கே, உங்களை நம்பி எப்படிங்க நான் என் பையனை அந்த வீராவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க அரவிந்தோட அப்பா. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் வீராவை அழைச்சிட்டு வந்து நேரா அருண் பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வள்ளி வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா மாறா எந்த ஒரு முயற்சியும் எடுக்காம இருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால அரவிந்த் வந்து வள்ளி கழுத்துல தாலி கட்ட போறான்டா, இங்க பாருத்த அந்த தாலி கட்டுற ரெண்டாவது முடிச்சுல கூட எனக்கு வாய்ப்பு இருக்குத, நீ கொஞ்சம் அமைதியாரு பாரு, பார்த்தா நான் தான் அதை பயப்படணும், நீ எனக்கு இப்ப பயந்துட்டு இருக்க, அமைதியாரு அப்படின்னதும் எனக்கு என்னமோ பதட்டமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க.
இங்க பார்த்தோம்னா நம்ம ராமச்சந்திரன் எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. சரிங்க, யாரோ பணத்தை திருடி இருக்கணும், நான் வேற பணம் எப்படியாச்சும் ரெடி பண்ணி தரேன், முகூர்த்த நேரம் முடிய போகுது, தயவு பண்ணி தாலி கட்டினதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு. யோ விடியா, இங்க பாரு, இப்போவே இந்த பண விஷயத்துல ஏமாத்துறீங்க, பின்னாடி எப்படியெல்லாம் எங்களை ஏமாத்துவீங்க, விடு, இந்த கல்யாணத்தை நாங்க தடுத்து நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா என்ன நடக்குதுன்னா ராமச்சந்திரனை வந்து பயங்கரமா அவமானப்படுத்திட்டு இந்த பக்கம் மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வராங்க. எப்படியோ அம்மா அப்பா பணத்தை எடுத்திருப்பாங்கிற மாதிரி தான் அரவிந்த் வந்து நம்பிக்கையா இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐயர் வந்து நல்ல நேரம் முடிய போகுதோ தாலி கட்டுங்க அப்படிங்கிறதும் அரவிந்த் தாலி கட்டு சரியா வீராவோட கழுத்துக்கு தாலியை கொண்டு போறாங்க. அப்படின்னு பார்த்து அரவிந்தோட அப்பாவை வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னதும் உடனே மாப்பிள்ளையும் பொண்ணும் எழுந்திருச்சு நிக்கிறாங்க. என்ன ஆச்சுங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம கண்மணி வந்து கேக்குறாங்க. சும்மா இருமா, இதோ இருக்காங்களே இந்த ஃப்ராடு குடும்பம், இவங்க எனக்கு பணம் சீதனமா கொடுக்குறேன்னு ஏமாத்திட்டாங்க எல்லாருமே கூட்டா சேர்ந்து அப்படின்னதும் நம்ம வீராவோட அம்மா எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சம்மந்தி இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அதுவும் சரியா தாலி கட்டுற நொடியில, எதுவா இருந்தாலும் தாலி கட்டினதுக்கு அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. சார் என்ன ஆச்சு அப்படின்னதும் வீரா இவங்களுக்கு நான் சீதனம் கொடுக்குற சீதனம் மறைமுகமா கொடுக்கலான்னு இருந்தாமா, அப்ப அவங்க கண் முன்னாடியே பணத்தை காமிச்சிட்டு கபோர்ட்ல தான் வச்சேன், யாரோ பணத்தை திருடிட்டு போயிட்டாங்க, இப்போ கொடுக்கலான்னு எடுத்தா பணம் முழுக்க காணும் அப்படின்னதும் இங்க பாருங்க சார், நான் எத்தனை வாட்டி சொன்னேன் இந்த சீதனம் இவங்களுக்கு கொடுக்கவே கூடாதுன்னு, அப்படி இருந்தும் நீங்க எப்படி சார் கொடுக்கலாம், எங்க இப்படி சீதனத்துக்கு ஒரு பொண்ணை வாங்குறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு வீரா அரவிந்தோட அம்மா அப்பா வந்து கிழிச்செறிஞ்சிட்டு இருக்காங்க. வீரா கொஞ்சம் பொறுமையாரு, நீ எதுவும் பேசாத, அதான் பணத்தை காணலன்னு சொல்றாங்களே, நீ கொஞ்சம் பொறுமையாரு வீரா அப்படின்னு கண்மணி சொன்னது போதும் கண்மணி, உங்க பேச்செல்லாம் கேட்டு இந்த மணமேடை வரைக்கும் நான் வந்ததெல்லாம் போதும், இவங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இவங்க என்னன்னா நமக்கு அண்ணனுக்கு வேண்டப்பட்டவங்களை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, இப்போ என்னன்னா ராமச்சந்திர ஐயா அவர் நமக்கு எவ்வளவு விஷயம் பண்ணிருக்காரு, அவரையே இந்த ஊர் முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்தி பேசுறாங்க, இங்க பாருங்க அவர் மட்டும் உங்களுக்கு தெரியாதனமா சீதனம் கொடுக்குற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்துக்க கண்டிப்பா நான் அதை கொடுக்க விட்டுருக்கவே மாட்டேன், நீங்க என்னன்னா உங்க பாட்டுக்கு வந்து அது வந்து பேசிட்டு இருக்கீங்க, சீதனமெல்லாம் தர முடியாது, உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னதும் டேய் இதுக்கப்புறமும் நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கணுமா, வாடா போகலாம் அப்படின்னதும் சார் சார் பிளீஸ் சார் நாங்க சொல்றதை கேளுங்க சார் அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து வேணும்னே கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ராகவ் வந்து டேய் விட்றா, இவனுங்களாம் மனுஷங்களா, வீரா சொல்றதா சரி, இன்னைக்கு பணத்துக்காக வீரா வேணான்னு சொல்றவங்க நாளைக்கு தாலி கட்டினதும் வேற எது காரணத்துக்காக வீராவை கொன்னு போட தயங்க மாட்டாங்க மாறா, நீ விட்றா, வீராவுக்கும் நம்ம நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வைக்கலாம் அப்படின்னதும் நீ புரியாம பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து ஐயா பிளீஸ் ஐயா, நான் எப்படியாச்சும் பணத்தை கிணத்தை புரட்டி கொடுத்துடுறேன், தயவு பண்ணி இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க அப்படின்னு ராமச்சந்திரன் காலில் விழலான்னு போகும்போது அப்பா என்னப்பா பண்றீங்க அப்படின்னு ராகவ் மாறன் ரெண்டு பேருமே போய் தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருங்கப்பா, இவனுங்க பண பிசாசு, இங்க பாருங்க, இந்த அரவிந்தோட ஒரு நல்ல மாப்பிள்ளையா வீராவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பும் கடமையும்ப்பா, நீங்க எவ்வளவு பெரிய பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க, கடைசி நேரத்துல இந்த கேடு கெட்ட குடும்பத்தோட புத்தி தெரிஞ்சுட்டேன்னு சந்தோஷமா இருங்கப்பா. இங்க பாருங்க, இவன் மட்டும் வீரா கழுத்துல தாலி கட்டினா அவ்வளவுதான், டார்ச்சர் பண்ணியே வீராவை சாகடிச்சிருவான் அப்படின்னு மாறன் சொன்னதோ அரவிந்த் வந்து மாறனுக்கு அடிக்கலான்னு போறாங்க. உடனே கார்த்தி, மாறன், இதனால ராகவ் மூணு பேரும் சேர்ந்து அடிக்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. டேய் நிறுத்துங்கடா அப்படின்னதும் இந்த பக்கம் வீரா, இங்க பாருங்க சார், அவங்க சொல்றது என்ன, எனக்கு இந்த மாப்பிள்ளையும் வேணாம், இந்த கல்யாணமும் வேணாம் அப்படின்னு வீரா சொன்னதும் நம்ம ராமச்சந்திரா, ஐயோ என்னாலும் வாழ்க்கை போச்சேம்மா, கடைசியில இப்படி பண்ணிட்டானுங்களேம்மா, எனக்கு பயமா இருக்குமா, இதை விட்டா உனக்கு வேற வாழ்க்கையே கிடைக்காதேம்மா. பரவாயில்ல சார், நான் என் அம்மா தங்கச்சிங்களை பார்த்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு போயிடுறேன், இந்த கல்யாணமும் வேணாம், எனக்கு ஒண்ணுமே வேணாம், நான் தனியாவே வாழ்ந்துடுறேன் அப்படின்னதும் வீரா, அவசரப்பட்டு பேசாதடி, ஏதோ நடந்தது நடந்து போச்சுடி, உட்கார்டி மாப்பிள்ளை தாலி கட்டணும், மாப்பிள்ளை தயவு பண்ணி தாலி கட்டுக்க மாப்பிள்ளை, இங்க பாருமா, இப்படி கேடு கெட்ட குடும்பத்துக்கு வாக்குப்படுறதை விட தனியாவே இருந்துருவோமா, ஒருவேளை நான் அவங்க குடும்பத்துக்கு வாக்குப்பட்டு போனா செத்துடுவாமா அப்படின்னு வீரா சொன்னதும் வீரா பொறுமையாரு வீரா அப்படின்னு கண்மணி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. டிஐ இந்த வாழ்க்கையை விட்டா உன்னை இவனுமே கட்டிக்க மாட்டாண்டி அப்படின்னு வீராவோட அம்மா புலம்பிட்டே இருக்காங்க. சமந்தி போனா போகட்டும், வீராவுக்கு இவன் இல்லைன்னா வெறும் மாப்பிள்ளையே இல்லையா, டே மாறா இங்க பாரு, அப்பா நான் சொல்றேன் கட்டுறா வீரா கழுத்துல தாலியா அப்படின்னதும் கண்மணில இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஐயா என்னையா சொல்றீங்க, இங்க பாருங்க சம்மந்தி, நான் நல்லதுக்கு தான் சொல்றேன், இங்க பாரு அப்பா பேச்சு கேப்பியா இல்லையா அப்படின்னதும் முடியாது அப்படின்னு வீரா தலையாட்டுறாங்க. இன்னொரு பக்கம் கண்மணியால என்ன பண்றேன்னே புரியல. இல்ல அதெல்லாம் வேணாம் மாமா அப்படின்னு கண்மணி சொன்னதும் இங்க பாருமா கண்மணி, மாமா மேல மதிப்பும் மரியாதையும் இருந்தா நீ கொஞ்சம் அமைதியாரு, நல்ல நேரம் முடிய போகுது, கட்டுறா தாலியா அப்படின்னதும் வள்ளி ரொம்ப சந்தோஷப்பட்டு மாறனை இழுத்துக்கொண்டு நம்ம வீரா பக்கத்துல நிப்பாட்டுறாங்க. உடனே நம்ம மாறனும் வீரா கழுத்துல தாலி கட்டி முடிப்பாங்க. இதுதான் நடக்கும்.